ஒரு முழு எபிசோட எப்படியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குமரவேல் அரசியை வம்பிழுக்க நினைக்கிறதும் அரசியோடைய குடும்பத்தை அவமானப்படுத்துறதோ பழி வாங்குறதுக்கோ நினைக்கிறதோ, ஆனால் அதுக்கு திருப்பி ஒவ்வொரு தடவையும் இவங்க சமாளிக்கிறத வச்சு மட்டுமே ஓட்டிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் சொன்னாங்கன்னு கோயிலுக்கு கூட்டு போகிறதுக்கு காரில் கிளம்பி குமரவேலும் அரசியும் போயிட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் பைக்கில் வந்து ராஜியும் கதிரும் போகிறாங்க. கதிர் வந்து இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாருன்னா அரியர் எக்ஸாம் எழுத போகிறாங்கிறத சொல்லிட்டு ராஜியை பற்றி நம்ம நினச்ச அதே விஷயத்த சொல்கிறார். படிக்கல படிக்கலன்னு சொல்லுவான், ஆனால் அவன் தான் ஃபஸ்ட் மார்க் எடுப்பான், அந்த மாதிரி மார்க் எடுத்துடல 81% அப்படின்னு வந்து ஒரு கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்கும் போதே இளநீ குடிக்கலான்னு இளநீ குடிக்கிறதுக்காக நிறுத்துறாங்க. அவங்க இளநீ குடிக்கிறத பார்த்த உடனே வேணும்னே என்ன பண்ணுறாரு குமரவேல் அரசியை நிப்பாட்டி அங்கே போய் நம்மளும் இளநீ குடிக்கலாங்கிறாங்க. வேணாம் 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 எங்கள் அண்ணன் இருக்கான்னு தேவையில்லாம பிரச்சனை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஏய் போமாட்டியா அப்படின்னு தள்ளி விட்டோன்னே கட்டுப்பாயி குடு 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 குடுன்னு கிளம்பி இவர் போய் இவர் வந்து சண்டைக்கு போகிறாரு. கதிர் சண்டைக்கு போனால் டக்குன்னு சமாளிக்கிறதுக்காக அரசு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா வந்து நான் தான் வந்து இளநீ வேணான்னு நல்லது குடிங்கன்னு சொல்லி வந்து இவர் தான் இறக்கி விட்டு போய் குடி குடினாரு, அவ்வளோதான், அதை போய் நீ தப்பாக நினச்சிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு கடையில் குடிக்கலாம் வாங்கன்னு கிளம்பிடுறாங்க. ஆனாலும் இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா சரியில்லை, ஏதோ கொடுமைப்படுத்துறான் போல என் தங்கச்சியை அப்படின்னு வந்து வருத்தப்படுறாரு கதிர். இதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு குமரவேல் அப்படின்னா நேராக பாண்டியன் ஸ்டோர்ஸ் வாசல் நிறுத்தி என்ன உங்கள் அண்ணன்கிட்ட சமாளிக்கிறியா, இப்போ உங்கள் அப்பா கிட்ட எப்படி சமாளிக்கிறேன்னு பார்ப்போம்னு இறக்கி விட்டு உங்கள் கடையில் போய்ட்டு இது வாங்கிட்டு வா, ஒரு கடலை மிட்டாய் வாங்கிட்டு வாங்குறாங்க. முடியாது முடியாதுன்னு சொன்னாலும் இப்போ பண்ணுறியா இல்லை நான் போய் பிரச்சனை பண்ணி உங்கள் அப்பாவை அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தவா அப்படின்னு சொன்னோடனே இவங்க கிளம்பி போகிறாங்க. அவர் அவ்வளோ முதல்ல வெளில போக சொல்லு வெளில போக சொல்லுன்னு எல்லாரும் கத்த எல்லாரும் ஐயோன்னு அல்லோல கல்லோல பண்ணிட்டு இருக்கும் போதே அங்கே குமரவேல் வந்துடுறாரு. உன்னை அப்போவே வாங்கிட்டு வர சொன்னேன் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்ட உடனே டக்குன்னு இவங்க என்ன பண்ணிடுறாங்க, நான் அப்போவே சொன்னேன் நீங்கள் சொன்னீங்க மதிக்காத கடைக்கு போவேணான்ட்டு, நான் தான் நம்ம கடைன்னு வந்தேன், நமக்கு 1000 கடை இருக்குது வாங்க போகலான்னு இங்கேயும் சமாளிச்சிடுறாங்க. உடனே அவர் திருப்பி என்ன பண்ணுறாரு, நீ போயே தீரணும், இப்போ உங்கள் அப்பாட்ட வாங்கிட்டு வரியா உங்கள் அப்பா கூட பிரச்சனை பண்ணவா அப்படின்னா எங்கள் அண்ணன் அடித்த மாதிரி உங்கள் அப்பா எங்கள் அண்ணன் அடிச்சிருவான் உங்கள் அப்பாவும் அடிச்சிருவாங்கன்னா உங்கள் அப்பா ஆல்ரெடி வீக்காக இருக்கார் மனதளவுலங்கிறார் இவர். அப்போ அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கிராஸ் பண்ணி போக அவரை வந்து நிப்பாட்டி இவங்க வந்து இவரை வம்பு பண்ணுறாருங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து புருஷன் வந்து பொண்டாட்டி அடிக்கிறதெல்லாம் பெரிய தப்புப்பா, இந்த மாதிரி ஏதாவது பண்ணானா அவ்வளோதான் 100க்கு கால் பண்ணி சொல்லுமா, இதை பண்ண உள்ள தள்ளிடுறேன் அப்படின்னு உடனே அதை வச்சு மிரட்டி இப்போதைக்கு சமாளிக்கிறாங்கன்னு கதையை கொண்டு போகிறாங்க. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் எப்படி போகுது, இன்றைக்கி எபிசோட்லாம் எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். அடுத்து தங்கமயிலுடைய ப்ரெக்னன்சி ட்ராக் வருது, அது ஃபேக்காக உண்மையாக உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறதையும் சொல்லுங்கள்.